ஜெயங்கொண்டம் அருகே தகராறுக்கு காரணமானவர்கள் மீது வழக்கு பதியாமல் ஒருதலைபட்சமாக வழக்கு பதிவு செய்த போலீசாரை கண்டித்து கிராம மக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே கட்சிபெருமாள் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாக்யராஜ். இவர் தெருவில் நின்று கொண்டிருந்த போது எதிரே அதே பகுதியைச் சேர்ந்த வேறு சமூகத்தைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் இரண்டு சக்கர வாகனத்தை தாறுமாறாக ஓட்டி வந்துள்ளார். இதனை பாக்யராஜ் தட்டி கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பாக்யராஜிற்கும் மகேஷிற்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவரை தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை தடுக்கச் சென்ற பாக்யராஜ் மனைவி செல்வப்பிரியாவை மகேஷ் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து உடையார்பாளையம் போலீசார் தகராறுக்கு காரணமான மகேஷ் மீது வழக்கு பதியாமல் பாக்யராஜ் மற்றும் அவரது மனைவி செல்வப்பிரியா, உறவினர் ராகுல் ஆகிய 3 பேர் மீதும் ஒருதலைபட்சமாக வழக்கு பதிந்ததாக கூறி உடையார்பாளையம் போலீசாரை கண்டித்து கட்சிப்பெருமாள் கிராம மக்கள் திருச்சி டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை கட்சிப்பெருமாள் பஸ் நிறுத்தத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பவம் அறிந்த உடையார்பாளையம் போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் திருச்சி டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் மதிவாணன் தலைமையிலான போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர்.
அந்த காலி வந்து நாங்களும் பொறுத்துட்டு போறோம். யாரும் பொறுத்து போக முடியாது. என்ன பொம்பளை ஏன் பிடிக்கிறீங்க? பொம்பளை அடிச்சது அவன். பொம்பளை அடிச்சது அவன். சரி, வந்துச்சுல, புள்ள அனுப்பணும்ல. ஏன் புள்ள இருக்கு? ரெண்டு சின்ன பிள்ளை இருக்கு. ரெண்டு சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு அது வீட்டுல இருக்கு.
அவனை விட்டுட்டாங்க.